ஹலோ மகளே, welcome to Reality Couple vlogs. நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா துருவுக்கு வந்து
மறந்துட்டான்.
துருவுக்கு வந்து கையில போடுற வளையல் வாங்கணும்.
ஓகே.
அப்புறம் வந்து பிரியங்காக்கு கால்ல போடுற மோதிரம் வாங்கணும்.
ஓகே.
அப்போ வாங்க, அப்போ வீடியோ கூட போலாம்.
அவ்வளோதானா? அப்புறம் ஒரு சிலருக்கு பர்த்டே எல்லாம் வருதுல்ல, யாருக்கு? அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸோட குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் பர்த்டே வருது, அவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கணும்.
ஆமா, அதுக்கு இப்ப போனோம்.
அதுக்கு இப்போ நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கா போறோம் நம்ம நகை கடைக்கு.
ஆமாம் ஆமாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் அப்படியே வழியில் நிறுத்தி நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனோம்.
துரு என்ன
பசங்களை தேடுறான்.
துரு டேய், அவன் தேடுறான் எல்லாத்தையும் விளையாடுறது.
சரிப்பா.
ஆங்க,
சும்மா பாக்குறீங்களா?
அது இல்ல கருப்பு.
இல்லை, அது மாதிரி கருப்போட தான், கருப்பு வச்சு தான் வேணும்.
அந்த மாதிரி தான் வேணுமா?
இது பாருங்க,
இது பெருசா இருக்குமா?
பெருசாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்கு.
பெருசா.
இல்லை, நல்லா பெருசாக இருக்கு, பார்த்தா தெரியுது.
ரொம்ப பெருசு. என்னப்பா
குழந்தைய வைக்கக்கூடாதுன்றவங்க வைக்க என் தாடியை பிடிச்சி ஊஞ்சலாடுறான். அவனுக்கு காட்டுறான். இங்க பண்ற அட்டகாசம் இருக்குது. அப்பப்பா வருண் ட்ராலி ரிலையன்ஸை வந்து மெட்ரோ ஹோல்சேல்னு மாத்திட்டாங்க.
என்ன?
போங்க, அப்படியே வாங்கி தள்ளுற மாதிரி ட்ராலிலாம் எடுத்துக்கிட்டு போகிறோம். நாங்களே விண்டோ ஷாப்பிங் தாங்க வந்தோம். குரு மாறி மாறி ஷாப்பிங் பண்றாங்க. எதுவும் பண்ண மாட்டேன்னு வந்துட்டு எடுத்தோன்னே அஞ்சு கிலோக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க.
பெரிய ஃபேன் மேல
அட ஆமாடா,
விண்டபிள் ரக்க மாதிரி சுத்துது.
விண்டு பெல் இல்லை, அது விண்டு மில், விண்ட் மில்
இது ஒன் ஃபிஃப்டி ஆண்டா. எதுடா ஒன் ஃபிஃப்டி?
ஏதோ ஒன் ஃபிஃப்டி. எடுங்க எடுங்க.
இது போடலாம் வெளியே அழகா இருக்கு.
அதுல எல்லாம் சிக்கிக்குது.
ஆமா, இதுல குப்பையெல்லாம் சிக்கிரும்.
ஆ, இந்த மாதிரி போட்டுடலாமா?
ஆனா
அது அது வெளியே ரோட்ல போறது இல்லடி,
இது வந்து அக்கு பஞ்சர் படம் மாதிரி.
ஏ, ரோட்ல போடுறது சோஃபா மேட் இல்ல.
அது சோஃபா மேட்டா? சரி, ஏதோ ஒன்று எடுங்க. ஆனா ரிலையன்ஸ் இருக்கும்போது நிறைய ஆஃபர் இருந்தது பிரியங்கா.
இப்ப இல்ல ஒண்ணுமே.
எதுவுமே ஆஃபர்ஸ் இல்லை.
பலூன் வச்சு விளையாண்டுட்டு
டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமோ உள்ள வந்து, அப்படிதான் இருக்குது. கூட்டமே இல்லை. அப்பயே பிரியங்கா சொன்னா
இங்க பாருங்க, எனக்கு அப்பா பலூன் பிச்சு தந்தாங்க. தூரம் ஒரு
வந்ததுக்கு பலூன் தான் மிச்சம்.
எல்லாம் புழு வண்டு ஈ மொக்கி பூச்சி.
ஓகே. ஸோ ஃபைனலாக என்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, இதையும் நாங்கள் வச்சுட்டே போயிடலாம்னு டிசைட் பண்ணிட்டோம்.
ஆமா, எல்லாம் புழு பூச்சியா இருக்கு.
இது மட்டும் தான் ஃபைனல் பில்லிங்.
உள்ள
இது எங்கேயுமே கிடைக்காது.
பசிக்குதா?
அதுக்கு போய் இதை வாங்கிட்டு வந்து
வந்ததுக்கு ஏதாவது பில்லை போடணும்ல. கடை பெருசாக இருக்கு.
பசிக்குதாமா?
வெளியே வந்தோம். வெளியே வந்து ஒரு சின்ன காஃபி ஸ்டால் இருக்குது.
அடுத்த வருஷமா ஆகும் போல.
வெளியே இளநியும் இருக்குது. இதுதான் கொஞ்சம் ஒர்த்தாக இருக்குது.
ம், எனக்கு போதும் தலைவலி.
இங்க ஒரு காஃபியை வாங்கி நாங்கள் ரெண்டு பேர் குடிக்கிறோம்.
ஏன்னா பெருசா இருக்குல்ல கப்பு.
ஒருத்தன் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறேன்னு வாங்கினான். ஒரு வாய் குடிச்சுப்புட்டு இப்போ ஃபைவ் வாய் தான் குடிப்பேன்னு மக்கர் பண்ணிட்டு இருக்கான்.
இல்ல, அவனை இந்த கடையிலே விட்டுட்டு வர போறோம்.
அவனுக்கு இதுதான் வேலை. அது வேணும் இது வேணும் கேட்பான், ஒன்றும் உள்ள போகாது. இங்க பாரு,
இது புடிங்களேன் ஒரு நிமிஷம். அவனுக்கு நான் தான் கரெக்ட். புடி.
எத்தனை வேணுமா?
இங்க உள்ள அர்ச்சனை பண்ணுவாங்க.
பண்ணுவாங்கம்மா, இங்கேயும் பண்ணுவாங்க, மேலேயும் பண்ணுவாங்க.
அப்படி அர்ச்சனை ஆ.
ஆனா நீங்க யூடியூபர் தானே?
இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து திருநீர்மலை. ஸோ நிறைய டைம் வந்து நம்ம வந்து திருநீர்மலையை கிராஸ் பண்ணி வந்திருக்கிறோம்.
உனக்கு
பட் இதுதான் திருநீர்மலைன்னு காட்டியிருக்கேன். மேலே வந்து எடுத்ததில்ல.
இங்க பாரு, அவன் எனக்கு ஊட்டி விடுறான்.
ஸ்டெப்பன்ஸ் வந்துருச்சு. வருண் வந்து ஊட்டி விடுறான் நம்ம பிரியங்காவுக்கு.
அந்த லட்டு நம்ம நார்மல் லட்டு மாதிரி இல்ல, அதனால எல்லாத்துக்கும் ஊட்டி விடுறான்.
ஓ, லட்டு சாப்பிட்றாரு அவர் மட்டும். நாங்களாம் புளியோதரை சாப்பிட்றோம், வருண் மட்டும் லட்டு.
இந்தா.
போதும்பா, போதும் சாமி.
எனக்கும் விட்டுறானே, அதிசயமா இருக்கே.
அவனை
வருண் மாறி மாறி ஊட்டுறதை பார்த்தா அந்த லட்டு நல்லா இல்லாத மாதிரி தெரியுது.
இல்ல, அந்த மோத்தி லட்டு மாதிரி இல்ல, அதனால ஊட்டிட்டு இருக்கான்.
அதனால எல்லாருக்கும் கொடுக்குறாரு.
ஃபர்ஸ்ட் கீழே வந்து ஒரு கோயில் இருக்கும், பெருமாள் கோயில். ஸோ அதுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வந்தோடனே அதுக்கப்புறம் மலைக்கு வந்து சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் நேராக பிரசாத கடை இருக்கா, அங்கே தான் அந்த பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். வா வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வேகமா வா.
போ, போ.
இங்கே வா, போடா டேய். அவ்வளோதான்டா.
நாங்கள் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் ரிட்டர்ன் வர மாதிரி பிளானு. ஆனால் நடுவில் பார்த்தா ஷாப்பிங் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட டைம் வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.